பருத்தித்துறை மரக்கறி சந்தையும் மழை வெள்ளமும் நகரசபையின் தீராத முயற்சியும் விக்ரமாதித்தன் கதையைப் போன்று வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிய கதையாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்றைய தினம் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி நண்பகல் அளவிலே பெய்த ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட பெய்திருக்காத ஒரு மழை. அந்த மழைக்கு பருத்தித்துறை மரக்கறி சந்தையினுடைய அந்த தளம், வாகனங்கள் நிறுத்துகின்ற அந்த முன் தளம் முழுவதும் நீரினால் நிரம்பி காணப்பட்டு வீதியால் சென்ற வெள்ள நீரும் உள்ளே தேங்கி நின்ற நீரும் ஒன்றாக கலக்கின்ற அளவுக்கு அந்த நிலைமை காணக்கூடியதாக அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே பருத்தித்துறை நகரசபை ஊழியர்களுடைய அந்த வீர தீர செயலை மெச்சித்தான் ஆக வேண்டும். தலைமையினுடைய உத்தரவை சிரமேற்கொண்டு மிக ஆபத்தான வகையிலே உயிரை துச்சம் என மதித்து அவர்கள் இந்த பணியிலே ஈடுபட்டிருந்ததை கண்கூடாக காணக்கூடியதாக இருந்தது. கடந்த பதிவிலே கழிவகற்றும் வாகனத்தின் மூலமாக இந்த மழைநீர் அகற்றிய பதிவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்றைய தினம் புதிது புதிதாக அவர்கள் சிந்திக்கின்றார்களோ தெரியவில்லை, வடிவேலை போன்று ரூம் போட்டு யோசிக்கின்றார்களோ தெரியவில்லை. அந்த நீர்மூழ்கி மோட்டர்னு சொல்லக்கூடிய நீரை வெளியேற்றுகின்ற அந்த மோட்டரை கொண்டு வந்து அதன் மூலமாக நீரை வெளியேற்றுவதற்கு முயற்சி எடுத்தார்கள். மேலே அவர்களை அங்கே வந்த நகரசபை ஊழியர்களை நாங்கள் பாராட்டித்தான் ஆக வேண்டும். தலைமை எப்படியேனும் வந்துவிடப் போகின்றார்கள், ஊடகவியலாளர்கள் வந்துவிடப் போகின்றார்கள், மக்கள் வரப்போகின்றார்கள், இந்த சந்தையிலே தண்ணி நிற்பதை வைத்துக்கொண்டு இந்த சந்தையை இடம் மாற்ற வேண்டும் என்று நிற்பவர்கள் எல்லாம் வந்துவிடப் போகின்றார்கள். அதற்கு முன்பதாக போய் தண்ணியை இல்லாமல் செய்துவிட வேண்டும். மழை பெய்து முடிந்து தண்ணி இல்லாத ஒரு நிலைமை இருக்க வேண்டும் என்று விரட்டி அடிக்கப்பட்ட நிலையில்தான் அவர்கள் வெற்று கைகளோடு அந்த நீ ஒரு ஒரு இலத்திரனியல் உபகரணங்கள் அதை கையாளக்கூடிய ஒரு பாதுகாப்பான எந்த விதமான ஒரு ஏற்பாடுகளும் இல்லாமல் ஒரு சாதாரணமாக டெஸ்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு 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 மின் இணைப்பை பொருத்தி அந்த அதிலிருந்து ஒரு மின்சாதனத்தை இயக்கு இயக்குவதென்று சொன்னால் ஒரு டெஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த கருவி இருக்க வேண்டும். அந்த மின்சாரம் வருகின்றதா இல்லையா என்பதை பரிசோதித்து தான் அதை இயக்க வேண்டும். அது மழை நேரத்திலே அதை கையாளுகின்ற போது பாரிய விபரீதம் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அதையும் கடந்து அதனால் இவர்கள் வீர தீர செயலை செய்திருந்தார்கள் நகரசபை ஊழியர்கள். தலைமையினுடைய விசுவாசம், அவர்கள் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக கரண்டு கம் கரண்டு கம்பியிலே கையை வைக்கக்கூடிய அளவுக்கு வீரதீரமான சாகசங்களை அவர்கள் செய்ததை கண்கூடாக காணக்கூடியதாக இருந்தது. அவர்கள் ஒரு அந்த வெறுமனே பேனா மூடிகளை கொண்டு அந்த பிளக்கினுடைய பிளக்கிலே அந்த வயர்களை செருகி ஒரு அந்த இதுக்கு ஒரு அந்த டொப்புன்னு சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பான ஒரு கருவி கூட, அது ஒரு சாதனம் கூட பொருத்தப்படாமல் நேரடியாக அந்த வயர் மூலமாக அதை பொருத்தி பிளக்கிலே பொருத்தி கரண்டை எடுத்து அதன் மூலமாக அந்த மோட்டரை இயக்குகின்ற போது மோட்டரில் இருந்த சில, அதாவது சோட் என்று சொல்வார்கள், வயரிங் இலத்திரனியல் அந்த எலக்ட்ரானிக் அந்த இல வயரிங் வேலை தெரிந்தவர்கள் சொல்வார்கள், அந்த ஷோட் அதிலே அந்த நீரின நீர் வெளியேற்றுகின்ற அந்த இயந்திரத்திலே ஒரு அந்த வயர்களிலே ஒரு சோட் இருந்த காரணத்தினால் ரிப் வந்து திரும்ப திரும்ப விழுந்து கொண்டிருந்தது. அதையும் மீறி அவர்கள் எப்படியாவது அதை செய்ய வேண்டும் என்று உண்மையிலே அது ஒரு மிக பாதுகாப்பாக ஏதாவது செய்திருக்க வேண்டும். ஆனால் மிக அவர்கள் உயிரை துச்சம் என மதித்து உண்மையிலே ஒரு ஒரு தெய்வாதீன செயல் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் அதை இந்த நீரை வெளியேற்றுகின்ற இயந்திரத்தை இயக்கி அந்த நீரை வெளியேற்றியது என்பது ஒரு தெய்வாதீன செயலாகத்தான் அமைந்திருந்தது. என்றால் உண்மையிலே இப்படியான அவசரமான ஒரு நிலையிலே ஒரு அவசர கோலத்திலே அவசரப்பட்டு இந்த பணிகளை செய்கின்ற போது நிச்சயமாக அவ்வாறான ஒரு அசம்பாவிதங்கள் ஏற்படு அவ்வாறான இடங்களில் தான் அவ்வாறான அசம்பாவிதம் ஏற்படுகின்றது. அவசரம் கண்ணை மறைக்கின்றது, ஆத்திரம் கண்ணை மறைக்கின்றது. செய்த விடயங்களை எல்லாம் மூடி மறைக்க வேண்டும் என்று ஏவி விட்டவர்கள் எங்கோ இருக்க அதை நிறைவேற்ற வேண்டும் என்று வந்தவர்கள் இந்த மழை வெள்ளத்துக்குள்ளே நின்று கரண்ட் வயரிலே கையை கொடுத்து கரண்ட் அடித்தாலும் பரவாயில்லை, கரண்ட் அடித்து நாங்கள் செத்தாலும் பரவாயில்லை, பணி பணியிலே இருக்கின்ற போது செத்தால் கூட பரவாயில்லை, அது எங்களுக்கு கௌரவம் தான், மேலதிகமான கொடுப்பனவுகள் கிடைக்கும் என்கின்ற ஒரு நிலை கூட அவர்களுக்கு, அந்த ஒரு ஆறுதல் கூட அவர்களுக்கு இருக்கலாம். ஆனால் இதை ஏவி விட்டவர்கள் பாதுகாப்பாக குளிரூட்டப்பட்ட அறைகளுக்குள்ளே இருந்து அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க இவர்கள் இப்படியாக ஒரு வீத வீர செயலை உண்மையிலே மெய் சிலிர்க்கக்கூடிய வகையில் தான் அவர்களுடைய பணி இருந்தது. அதைத்தான் நாங்கள் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருந்தால் நீங்கள் அதற்கு முன்னர் பார்த்த காட்சியெல்லாம் இன்று ஒரு சாதாரணமாக பெய்த மழைக்கு எவ்வாறு இந்த கடைகள், அந்த வெற்றிலை கடை, வாழைப்பழ கடை, அந்த அவர்களுடைய வியாபார பொருட்கள் எல்லாம் மழைகளுக்கு மழை நீருக்கு மத்தியில் எவ்வாறு இருக்கின்றது என்று, ஒரு சாதாரண மழை நீரில் எவ்வாறான தொற்று கிருமிகள் இருக்கின்றது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஒரு வாகனம் செல்கின்ற போதோ இந்த மழை நீரில் ஒரு நடந்து செல்கின்ற போதோ அந்த மழை நீர் அந்த அங்கே வைக்கப்படுகின்ற வா பழங்களிலோ இல்லை அந்த வெற்றிலை கடையில் இருக்கின்ற வியாபார பொருட்களின் மீதோ அது படுகின்ற போது அது எவ்வாறான ஒரு சுகாதார பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பது எல்லோராலையும் உணரக்கூடிய ஒன்று. பாருங்கள், எவ்வாறு வியாபாரத்தை முடித்து அவர்கள் இந்த வெளியேறுகின்ற போது வந்து மரக்கறி சந்தையில் மரக்கறிகளை வாங்கி செல்பவர்கள் எவ்வாறான இடர்பாடுகளுக்கு மத்தியிலே செல்கின்றார்கள். ஒரு நாள் முழுவதும் இவ்வாறு மழை பெய்கின்ற பட்சத்தில் இதை எவ்வாறு சீர் செய்ய முடியும்? இதையெல்லாம் எடுத்து காட்டினால் இதெல்லாம் எங்கே எந்தவித உள்நோக்கமும் இல்லை. உள்ளதை உள்ளபடி வெளிப்படுத்துவதுதான் எங்களுடைய கடமை. உண்மையிலே இந்த ஊடகப் பதிவுகள் பலருடைய தூக்கத்தை தொலைக்கின்றது, பலருடைய மறைமுக நிகழ்ச்சி நிரல்களை தடுக்கின்றது, பலர் திரைமறைவிலே போடுகின்ற நாடகங்களை அம்பலப்படுத்துகின்றது. அதன் காரணமாக அவர்களுடைய ஆற்றாமையினால் இயலாமையினால் அவர்கள் ஏவி விடுகின்ற அம்புகளை கொண்டு ஏதாவது செய்வதெல்லாம் நினைக்கிறார். சூரியனை பார்த்து ஏதோ குலைத்ததை போன்று சிலர் குலைத்து கொண்டிருந்தார்கள். அது அது அவர்கள் அவர்கள்லாம் தங்களுடைய நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அதான் சொன்னேன், எய்தவர்கள் குளிரூட்டப்பட்ட அறைக்குள் இருந்து கொண்டு சொகுசாக அவர்கள் அங்கிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, இங்கே அம்புகளும் இங்கே வந்து கொண்டு கூப்பாடு போடுகின்ற போது யாரை நோவது? இதை பாருங்கள், அந்த நீர் எவ்வாறு வெளியேற்றப்படுகின்றது என்று. ஒரு மழை விட்டு விட்டதனால் இது சாத்தியமாகின்றது. தொடர்ந்து மழை பெய்தால் அவர்களுக்கு வியாபாரம் நடக்குது என்று ஒரு பாடு கூப்பாடு போடுகின்றார்கள். உங்களுக்கு வியாபாரம் நடக்கணும், அது உங்களுடைய உரிமை, அதை நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் மழை வெள்ளத்துக்குள் இருங்கள், இல்லை ஆத்த ஆற்றுக்குள்ளே இருங்கள், இல்லை கடலிலே போய் மரக்கறியை வில்லுங்கள், அது உங்களுடைய பிரச்சனை. ஆக நீங்கள் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக நீங்கள் அதை சகித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதற்காக ஏனையோர் சகித்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஊடகவியலாளர்களுக்கு, ஊடகத்தாருக்கு யாரும் அறிவுரைகள் சொல்லவோ வகுப்பெடுக்க வேண்டிய அவசியமில்லை. களமுனையிலே நின்று எத்தனையோ சாதனைகளை படைத்த அந்த ஊடகத்துறை, பல அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே செயல்பட்ட ஊடகத்துறை, இப்படியான இந்த சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்சிவிடப் போவதில்லை. உங்களுடைய உருட்டல், மிரட்டல், ஏவி விடுதல், தடைகளை போடுதல், இதற்றின் மூலமாகெல்லாம் உங்களால் எதையுமே சாதித்து விட முடியாது. பேனா முனையினுடைய அந்த ஆழத்தையும் உங்களால் எதுவுமே செய்துவிட முடியாது. அதைத்தான் இந்த இடத்துல கூறிக்கொள்ள முடியும். பேனா முனையினுடைய அந்த வலிமை ஏமாற்று ஏமாற்று பேர்வழிகளையும் மோசடியாளர்களையும் மக்களுக்கு விரோதமாக செயல்படுபவர்களையும் அது சுடுகின்ற காரணத்தினால்தான் இவ்வாறான ஏவல்களின் மூலமாக இடைஞ்சல்கள் செய்யப்படுகின்றது என்பதை ஆணித்தரமாக எல்லாருமே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே மரக்கறி சந்தை ஒன்றை நாங்கள் ஏழு ஏழு கோடியிலே கட்டிவிட்டோம் என்கின்ற ஒரு விடயத்தை வைத்துக்கொண்டு எல்லா விடயங்களையும் மூடி மறைத்து விட முடியாது. இங்கே ஏழு கோடி என்று சொன்னால் நவீன சந்தை கட்டட தொகுதி எத்தனை கோடியிலே கட்டப்பட்டது? அங்கிருந்து இங்கே வருகின்ற போது ஏன் அந்த சிந்தனை இருக்கவில்லை? இத்தனை கோடி கட்டியதை சரி செய்து அதை எவ்வாறு பயன்படுத்துவதென்ற சிந்தனை கூட இல்லாமல் புதிதாக ஒரு இடத்திலே காணியை வேண்டி அங்கே கட்ட வேண்டும். நீங்கள் அந்த முன்னுக்கு காட்சி பார்த்தீர்கள், அதற்கு பின்பக்கம் ஒரு கிறிஸ்தவர்களுடைய இடுகாடு, அங்கே அங்கே எரியூட்டப்படுவது கூட கிடையாது. கிறிஸ்தவர்களுடைய இடுகாடு, அதான் இடுகாடு, அங்கே கொண்டு நல்லடக்கம் செய்வது. அதற்கு பக்கத்திலே தான் அந்த, அதற்கு அருகாமையில் தான் அந்த சந்தை இருக்கின்றது. ஆகவே ஒரு இடுகாட்டுக்கு பக்கத்திலே ஒரு சந்தை இருப்பது சுகாதார ரீதியாக எவ்வாறு ஒரு பொருத்தமானது என்பதை இந்த அறிவார்ந்த பெருமக்களுடைய கவனத்துக்கே நாங்கள் விட்டு விடுவோம். இந்த காணியை விற்றவர்கள் ஒரு இடுகாட்டுக்கு பக்கத்திலே காணியை குடியிருக்க முடியாது என்கின்ற ஒரு நிலையில் தான் அந்த காணியை விற்ப விற்கின்ற ஒரு நிலைமை கூட வந்தது. ஆரம்பத்தில் இந்த காணியை வைத்திருந்தவர்கள் பக்கத்திலே ஒரு இடுகாடு, சுடலை, மயானம் இருக்கின்றது. அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற காணி விலை போகவில்லை, அதனுடைய மதிப்பு குறைவாக இருக்கின்ற என்ற காரணத்தினால் தான் முதல் ஆரம்பத்திலே காணியை வைத்திருந்தவர்கள் விற்க முற்பட்டார்கள். அதற்கு பின்னர் வாங்கியவர்களும் அங்கே ஒரு ஒரு வாழ முடியாத ஒரு நிலைமையிலே அவர்களும் அவ்வாறான விற்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகியது. அங்கே ஒரு குடி ஒரு குடிமக்கள் வாழ முடியாது. ஆனால் சந்தை என்பது ஒரு சுகாதாரம், பக்கத்திலே ஒரு சுடுகாடு.
இதை அறிவார்ந்த பெருமக்கள் சிந்திக்க வேண்டும். இங்கே இருப்பவர்கள் மட்டுமல்ல, இவர்களுடைய தூண்டுதலின் பேரிலே பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருந்து கொண்டு இந்த விடயத்திலே ஆழம் தெரியாமல் ஒரு அரசியல் நோக்கங்களுக்காக விட்டதை பிடிக்க வேண்டும், இழந்ததை பிடிக்க வேண்டும், வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே வடமராட்சியிலே வாக்கு வங்கியை தக்க வைக்க வேண்டும், இருக்க இருக்கின்ற ஏதாவது ஒன்றை செய்து சில்மிசங்களை செய்து ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதில் தலையிடுபவர்களும் சிந்திக்க வேண்டும். அதிகாரிகளை ஏவி விட்டு இந்த விடயங்களிலே இவ்வாறு செயல்படுபவர்களெல்லாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். அதை கண்கூடாக காண இதிலே நாங்கள் இதிலே நாங்கள் ஒரு கிராபிக்ஸ் மூலமாக நாங்கள் தண்ணியை கூட காட்டவில்லை. இல்லை, நாங்கள் கிராபிக்ஸ் மூலமாக எந்த சில்மிசமும் நாங்கள் செய்யவில்லை. உள்ளதை உள்ளபடி வெளியே செ வெளியிடுகின்றோம். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் மழை வருகின்றது, மழை வந்தால் வெள்ளம் வருகின்றது, அங்கே வெள்ளம் நிற்கின்றது, மக்கள் நிற்க முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. மக்கள் நடந்து செல்கின்ற போது கணுக்காலுக்கு மேலாக தண்ணி நிற்கின்றது. அந்த தண்ணி வீதியிலிருந்து வருகின்ற தண்ணி உள்ளே வருகின்றது. ஒரு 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 கட்டத்துக்கு மேல் உள்ளே நிற்கின்ற தண்ணி தேங்கி நிற்கின்றது. அதே போன்று வீதியில் இருக்கின்ற தண்ணி வருகின்றது. அந்த வீதி வழியாக வருகின்ற தண்ணி எவ்வாறான கிருமிகளோடு உள்ளே வருகின்றது, அது உள்ளே இருக்கின்ற நீரோடு கலந்து எவ்வாறு சுழற்சி அடைகின்றது என்பதற்கெல்லாம் யாருமே உத்தரவாதம் கூற முடியாது. ஆகவே இவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளே போய் நீங்கள் சுகாதார க கண்ணோட்டத்திலே இவ்வளவு செய்கின்றீர்கள். ஒரு உங்களுடைய மேற்பார்வையில் இருக்கின்ற ஒரு ஒரு இடத்திலே கட்டடத்திலே ஒரு நூற்றுக்கணக்கான வந்து செல்கின்ற இடத்திலே இவ்வாறான ஒரு சிக்கல்கள் இருக்கின்றது என்றால் அது நீங்கள் ஏற்கனவே எடுத்த தீர்மானத்தை நியாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ந்தும் தவறு மேல் தவறு செய்கின்ற ஒரு போக்கு தான் காணப்படுகின்றது. விக்ரமாதித்தன் கதையை போன்று வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிய கதையாக மீண்டும் இன்று மழை வந்தது, வந்து தண்ணி இறைத்தார்கள். நாளையும் மழை வந்தால் வந்து இறைப்பார்கள், இறைத்து கொண்டே இருப்பார்கள். இறைக்க இறைக்க கிணறு வற்றுகின்றதோ இல்லையோ, வியாபாரிகளுடைய வாழ்க்கை என்பது வற்றிவிடும். பருத்தித்துறை நகரத்தினுடைய இயல்பு நிலைமை என்பது வற்றிவிடும் என்று சொல்கின்றார்கள். எங்களுக்கு வியாபாரம் நடக்கின்றது என்று. இவர்கள் எல்லாம் எப்போ வியா மரக்கறி வியாபாரிகளானார்கள்? மரக்கறி வியாபாரம் என்பது அது ஒரு கலை. அது ஒரு வாழ்வியலாகவே கொண்டு முப்பது நாற்பது வருடங்களாக அந்த வியாபாரத்துறையில் இருப்பவர்கள் எல்லாம் நடுத்தெருவுக்கு வந்து அவர்கள் வியாபாரத்தை விட்டு வாழ்வாதாரத்திலே முடங்குகின்ற நிலைமையிலே இதுதான் அவங்களுடைய வளர்ச்சி, இதுதான் அவங்களுடைய மாற்றம். புதிதாக ஒருவரை தெருவில் நின்றவர்களை கொண்டு வந்து நீ மரக்கறி வியாபாரியாக, இன்று முதல் நீ மரக்கறி வியாபாரியாக ஆவா என்று, ஆக கடவா என்று நீங்கள் வரமளித்து சாபமளிப்பதை போன்று அவர்களை மரக்கறி வியாபாரி ஆக்கிவிட்டு அதை சாதனையாக காட்டுவதுதான் உங்களுடைய மாற்றமா? ஆகவே பொதுமக்கள் அனைத்தையுமே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் உங்களுடைய உருட்டல் மிரட்டல் அதட்டல் இந்த தடைகளை எல்லாம் உங்கள் அளவிலே வைத்து கொள்ளுங்கள். அதை இதை மேலும் விரிவாக இந்த விடயங்களை எல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் சகல விடயங்களையும் உங்களுக்கு உண்மை சுடுகின்றது. உங்களுடைய சுத்துமாத்துகள் உங்களை தூங்க விடாமல் செய்கின்றது. அதை ஊடகத்தின் முன்னால் வெளிக்கொண்டு வருகின்ற போது உங்களால் ஜீரணிக்க முடியாமல் இருக்கின்றது. அதன் காரணமாக நீங்கள் உங்களால் எதையுமே செய்துவிட முடியாது.
பருத்தித்துறை மரக்கறி சந்தை என்பது ஒரு பொதுவான சந்தை. அதிலே இப்படியான ஒரு பிரச்சனைகள் ஒரு நிர்வாக ரீதியாக அனுமதிக்கப்படுகின்றது என்று சொன்னால் சொல்வார்கள், ஏதாவது கவலை இருந்தால் குறை இருந்தால் தெய்வத்திட்டையே போய் முறையிடலாம். தெய்வத்துக்கு அந்த தெய்வத்துக்கே பிரச்சனை என்று சொன்னால் எங்கே போய் முறையிடுவது? ஆகவே பிரச்சனையை தீர்க்க வேண்டிய இடத்திலே குறைபாடுகள் இருக்கின்றது என்று சொன்னால் இதற்கு மேல் என்ன செய்ய முடியும்? அதுக்கு மேல் மட்டத்தில் இருப்பவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு அவர்களும் மக்கள் இவ்வளவு தூரம் விடயங்களை வெளிப்படுத்தினால் கூட அதை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் சரியான முடிவுகளை எடுப்பதற்கு தயாராக இல்லை. ஒரு மழை நேரத்திலே தற்காலிகமாக இந்த சந்தை இதற்கு உடனடியாக எதுவுமே செய்ய முடியாது. ஒரு பொருத்தமான இடம் அருகாமையில் ஏற்கனவே இயங்கிய சந்தை இருக்கின்றது. தற்காலிகமாக அங்கே கொண்டே அந்த மரக்கறி வியாபாரிகளை அமர்த்திவிட்டு அங்கே வியாபார நடவடிக்கைகளை செய்வதனூடாக அவர்களுக்கு மட்டுமல்ல வருகின்ற மக்களுக்கும் அது மிக ப பயனுள்ள ஒன்றாக இருக்கும். இது நாங்கள் சொல்ல ஒன்று ஒன்று அங்கே போய் அங்கே பேருந்து நிலையத்தில் நின்று வருகின்ற ஒருவரிடம் கேட்டாலே தெரியும், இந்த மழை நேரத்திலே அதுதான் பாதுகாப்பான இடம். அவர்கள் பேருந்தில் இறங்கி மழையை நனையாமல் அந்த சந்தை கட்டடத்தை ஒதுக்கி சென்று மரக்கறிகளை வாங்கி பலசரக்கு சாமான்களை வாங்கிவிட்டு அந்த கட்டிடத்திலேயே ஒதுங்கி நின்று அடுத்த பேருந்து புறப்படுகின்ற நேரத்தில் ஏறி தங்களுடைய இருப்பிடம் திரும்புகின்றார்கள். இதுதான் சரியான ஒரு பாதுகாப்பான இடம். அதை விட்டுவிட்டு அவர்கள் இருநூறு முந்நூறுரூவாவுக்கு முச்சக்கர வண்டியை பிடித்து இந்த சந்தைக்கு வந்து பொருட்களை வாங்கி மீண்டும் அங்கே பேருந்து நிலையத்துக்கு சென்று அல்லல் படுகின்ற அளவுக்கு தான் நிலைமை இருக்கின்றது. ஆகவே மக்களுக்கு எதை இலகுவாக செய்ய வேண்டும், எதை சரியாக செய்ய வேண்டும் என்பதில் தான் சிறந்த நிர்வாகம் இருக்கின்றது, ஆட்சி முறை இருக்கின்றது. ஆனால் மக்களை என்ன பாடுபட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் ஏற்கனவே எடுத்த தீர்மானம் ஒன்றை நாங்கள் நடைமுறைப்படுத்தியே தீருவோம், இதை எவர் வந்தாலும் தடுக்க முடியாது என்று போதை ஆசாமிகளாக உளறுவதை விட்டுவிட்டு ம என்னால் மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஏதோ ஒரு தேர்தல் ஏதோ ஒரு வடிவத்தில் வருகின்ற போது உங்களுக்கான படிப்பினை, உங்களுக்கான பாடத்தை அந்த மக்கள் போட்டுவார்கள் என்பதைத்தான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.